அவரே சொன்னாரு, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிர யாருமே இல்லையா, எதிர்கட்சியே இல்லையா. இன்னைக்கு என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, ஒரு படத்துல வரும், மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டிருக்க சட்டை என்னோடதுன்னு. பிரதமர் அவர் தான், ஆனா அந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்த பக்கம் நிதிஷ்குமார் அவர்களும் இருக்கின்ற வரைதான் அவர் பிரதமர். இந்த நிலைக்கு சர்வாதிகார Modi யை தள்ளியதில் இந்தியா கூட்டணியின் பங்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த இந்தியா கூட்டணியை அமைத்ததில் மிக முக்கிய பங்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை இனி வரலாறு முழுமைக்கும் நாம் சொல்ல இருக்கிறோம். அந்த வரலாற்றை நமக்கு தந்ததில், நம்முடைய முதலமைச்சருக்கு தந்ததில் மிக முக்கிய பங்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் வாழ்நாள் முழுவதும் நாம் கலைஞருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த செட்டப்பு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய BJP யிலோ RSSல யாருக்காவது புரியுமா? எந்த காலத்திலையும் புரியாது. ஏன் தமிழ்நாட்டை உங்களால் அசைச்சு பார்க்க முடியலன்னு சொன்னா, உங்களுக்கு ராமர் கோவிலை கட்டதான் தெரியும், கோவிலுக்குள் எங்கள் மக்களை அழைத்து செல்வதற்கு எங்களுக்கு தான் தெரியும் என்பதை சொன்ன மண் திராவிடம், தமிழ்நாடு. இன்றைக்கு வென்றுவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் நாம் இருப்பதை காட்டிலும் 40 தொகுதியில் வென்றோம் அப்படின்றதை அவங்களால தாங்கிக்க முடியல. இன்னொரு செய்தி இன்னைக்கு சொல்றாங்க, சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் பார்த்தால் 221 சட்டமன்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வென்றிருக்கிறது. 2026 வெற்றியைக்கும் நாம் உழைக்க வேண்டியதுதான் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு செய்தியாக நமக்கு இருக்க வேண்டும். அருமை தோழர்களே, நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். என்னை போன்ற இளையவர்களுக்கெல்லாம் இந்த இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம் என்பதை நாள்தோறும் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கலைஞர் எல்லாருக்கும் என்ன யோசிச்சாரு அப்படின்னா, இங்க நிறைய மகளிர் இருக்காங்க, இங்க மட்டும் இல்லை, நீங்கள் திமுகவுடைய நிகழ்ச்சியில எங்க போய் பார்த்தீங்கனாலும் நிறைய மகளிர் முன்வரிசையில் அமர்ந்திருப்பார்கள். என்ன காரணம்? மகிழ்ச்சியோடு வேற அமர்ந்திருப்பார்கள். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எங்க அப்பா என்னுடைய 15 வயதுல இறந்துட்டாரு. இந்த சமூகத்தினுடைய பார்வையின்படி பார்த்தால் எங்க அம்மாவை விதவைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ மகளிர் என்னுடைய அம்மா வயதில் ஒத்த இருக்கக்கூடியவர்கள் கணவனை இழந்தவர்கள் இருப்பார்கள். அப்படி கணவனை இழந்தவர்கள் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வைதிக முறைப்படி திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளை அப்பாவுடைய மறைவுக்கு பிறகு பெத்து வளர்த்து ஆளாக்கிய அந்த அம்மா ஓரமாக தான் நிற்கணும். ஏன் ஓரமாக நிற்கணும்னா விதவைன்னு வாங்க. இன்னும் எத்தனையோ வசை சொற்கள், முண்டச்சின்னு வாங்க. இந்த வார்த்தைகள்லாம் நம்ம காதில் கேட்டிருப்போம். அந்த விதவைகளை பற்றி ஒருபோதும் இந்த சமூகத்தில் சொந்த அப்பா அம்மா நினைக்காத போது அந்த விதவைகளை பற்றி நினைத்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியாரும்.
பெரியார் சொன்னாரு, விதவைகள் தாராளமா மறுமணம் செஞ்சுக்கங்கம்மா, உங்க வாழ்க்கை முடியல, 16 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை 50 வயசு இருக்கக்கூடிய ஆணுக்கு திருமணம் பண்ணி வச்சு அவர் இறந்துட்டா நீ ஏமா விதவையா இருக்கணும்னு கேட்டாரு. பெரியார் எதையெல்லாம் கேட்டாரோ, பெரியார் எதையெல்லாம் தீர்மானமாக போட்டாரோ அதை செய்து முடிப்பதற்கு காலம் கிடைக்கவில்லை, ஒரு அரசு அமையவில்லை. கலைஞர் வந்தார். என்ன தெரியுமா சொன்னாரு? எனக்கு அதை பார்க்கின்ற போதெல்லாம் அதிசயமாக இருந்தது. விதவைகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்றது எல்லாரும் செய்யலாம், ஆனால் கலைஞர் செய்த புரட்சி என்பது, உனக்கு வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்றாங்களா, நீ திரும்ப எதுவுமே மறுமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களா, விதவை மறுமணம் செய்தால் அதற்கு உதவி திட்டம் தருகிறேன் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். யாருக்கு வரும் இந்த சிந்தனை? ஆரியத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துருமா? BJP யில் இருக்கவங்களுக்கு வந்துருமா? இதை முதல் புரிஞ்சுக்க முடியுமா? இன்னொன்று, கலைஞரை பற்றி பேசுகிற போது எப்போதுமே நமக்கு தெரியும், இந்த இயக்கத்தினுடைய சிறப்பு என்பதே சொற்களால் கூட ஒருவருடைய சுயமரியாதை பாதிக்க கூடாது. கால் ஒருத்தர் தாங்கி தாங்கி வராருன்னா ரொம்ப சாதாரணமாக அவரை கிண்டல் பண்ணுவோம். ஒருத்தவங்களுக்கு கை இல்லைன்னா கிண்டல் பண்ணுவோம், பார்வை குறைபாடு இருந்தால் கிண்டல் பண்ணுவோம், முடம்னு சொல்லுவோம், ஊனோன்னு சொல்லுவோம். கலைஞர் சொன்னார், அவர்கள் ஊனமுற்றோர் அல்ல, மாற்றுத்திறனாளிகள் என்று அவர்களுக்கு பெயர் தந்தது மட்டுமல்ல, அவர்களுக்காக துறையையும் தந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்தார் கலைஞர். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். ஆனால் எந்த இடத்தில் கலைஞர் உயர்ந்து நிற்கிறார்னா, பெண்களுக்கு செய்கிறார், மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்கிறார். அலி என்றும் 9 என்றும் என்னென்னமோ பெயர் வச்சு கூப்பிட்ட சமூகத்தை பார்த்து இனிமேல் அவர்கள் திருநங்கைகள் என்ற அவர்களுக்கும் நலவாரியத்தை கலைஞர் அமைத்தார். இதெல்லாம் கூட சரி, சொந்த மண்ணில் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நம்ம மாநிலத்தில் இருக்காங்க, பெண்களை பார்க்கிறார், சிரமப்படுகிறார்கள், அவங்களுக்கு செய்கிறாரு, மாற்றுத்திறனாளிகளை பார்க்கிறார், அவங்களுக்கு செய்கிறாரு, திருநங்கைகளை பார்க்கிறார், அவங்களுக்கு செய்கிறாரு. சரி, எல்லாருக்கும் மாணவராக கலைஞர் எப்படி இருக்காருன்னா, மாநிலத்தை தாண்டி புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கும் நன்மையை செய்த ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் உண்டென்றால் அது கலைஞராக மட்டும்தான் இருக்க முடியும். என்ன செய்தார் கலைஞர்னு நீங்க கேட்கலாம். எல்லாருமே ஒரு நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க, விஜய் டிவியில் வரக்கூடிய ஒரு நீயா நானா நிகழ்ச்சி. வட இந்தியாவிலேருந்து ஒரு அம்மா வராங்கம்மா. அந்த அம்மா வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க. பேசுகிறப்பயே அவங்களுக்கு அழுகையும் சிரிப்பும் சேர்ந்து அந்த மகிழ்ச்சியும் சேர்ந்து இருக்கு அவங்க முகத்தில். என் பையன் பிறந்ததுலேருந்தே வாய் பேச முடியாது, காது கேட்காதுங்க. காது கேட்காத வாய் பேசாத பையன் ஒரு வயசு வரைக்கும் அவனுக்கு எதுவுமே பேச முடியாது. தமிழ்நாட்டுக்கு வந்தோம், எங்கள் ஊரில் 6 லட்ச ரூபாய் கேட்டாங்க, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரின்ட்டு நாங்கள் புலம்பெயர்ந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்த உடனே ஒரு ரூபா கூட வாங்காமல் என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ என் பையனுக்கு காது கேட்குது, வாய் பேச முடியுதுன்னு சொன்னாங்க. இது சாதாரண செய்தி. அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்றாங்க. இதை யார் செஞ்சிருப்பா அப்படின்னு எல்லாரும் தேடி பார்த்தா ஒரு மருத்துவர் பேசுகிறார். கலைஞர் முன்னாடி ஒரு வீடியோவை போட்டு காமிச்சிருக்காங்க. முதல் வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஆழமாக நம்ம கேட்கணும். முதல் வீடியோவில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு குழந்தை ஃபோனில் அவங்க அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி வீடியோ. ரெண்டாவது வீடியோவில் இன்னொரு குழந்தை சைகையில் பேசுது. அப்போ இந்த மருத்துவர் கலைஞர்கிட்ட சொன்னாராம், 2 குழந்தைகளுக்குமே காது கேட்காது, வாய் பேச முடியாது ஒரு வயது வரை. இப்போ இந்த குழந்தைக்கு காது கேட்குது, வாய் பேச முடியுது, அவங்களுக்கு கேட்காதுன்னு இருக்காரு. கலைஞர் ஏன்னு கேட்டாராம். இல்லைங்க, இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு 6 லட்ச ரூபாய் செலவாச்சு, இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது, கொடுக்க முடிஞ்சிச்சு, காது கேட்குது, வாய் பேச முடியுது, அவங்களுக்கு அது முடியலை அப்படின்னு சொன்னாராம். கலைஞர் அடுத்த நொடி ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் அந்த பையனுக்கு செய்யுங்க, 6 லட்ச ரூபாய் தொகையை தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி, இதை தமிழ்நாட்டுக்குள் செய்தால் பரவாயில்ல, புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் 6 மாதம் தமிழ்நாட்டில் தங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் அதை இலவசமாக செய்யக்கூடிய உன்னதமான திட்டத்தை இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி எல்லா நேரத்திலும் மனிதநேய கண்ணோட்டத்தோடு, சுயமரியாதை உணர்வோடு, சமூக நீதி சிந்தனையோடு, சமத்துவ சிந்தனையோடு இருந்த கலைஞர் அவர்கள் இன்னைக்கு எதுவுமே தெரியாம, வரலாறு தெரியாம வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் பார்த்துக்கிட்டு என்னென்னமோ கதை, இதெல்லாம் இவங்களுக்கே தெரியுமான்னு சொல்றக்கூடிய அளவிற்கு கதைகளை கலைஞர் மீது அள்ளி தெளிக்கிறார்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? கலைஞர் என்ற அந்த உருவத்திற்கு பின்னால் அவர் திரைப்படங்களிலே வசனகர்த்தா, பாடலாசிரியர், எழுத்தாளர், தயாரிப்பாளர், ஒரு கட்சியினுடைய தலைவர், முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சியின் தலைவராக இருந்தவர், இத்தனையும் செய்துவிட்டு கலைஞரை பார்த்து கேட்கிறார்கள், உங்களை பற்றி நீங்கள் ஒரே வரியில் விமர்சனம் செய்யுங்கள், சுய விமர்சனம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம பார்த்து யாராவது கேட்குறாங்க, ஒரு வரியில் உங்களை பற்றி சொல்லுங்கன்னு, நமக்கு ஏதாவது இருக்கா சொல்றதுக்கு? யோசிப்போம்ல. இத்தனை பதவிகளை, இத்தனை பொறுப்புகளை அலங்கரித்த ஒரு மனிதர், இத்தனை திறமைகளை கொண்ட ஒரு மனிதர் சட்டென்று யோசிக்காமல் சொன்னார், நான் ஒரு மானமிகு சுயமரியாதைக்காரன். இந்த மானமிகுவும் இந்த சுயமரியாதையும் தான் இன்றைக்கு வரை தமிழ்நாட்டை காத்து நிற்கக்கூடிய காப்பு அரணாக தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நம்ம ஃபர்ஸ்ட் இருந்து சொல்றோம்ல, ஏன் இந்த BJP க்கு நம்முடைய சாயில் சைக்காலஜி தெரில, இந்த மண்ணினுடைய உளவியல் புரியாது. இந்த மேடையே அதற்கு உதாரணம். இங்க இருக்கக்கூடிய பகுதி செயலாளர் அண்ணன் வந்து நாள்தோறும் சாமி கும்பிடக்கூடியவர், பேசக்கூடிய நாங்கள் நாத்திகர்கள், நாத்திகர்கள் சாமி கும்பிடுறவங்க. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் முன்னாடி சிலுவை போட்டு நம்ம அம்மா உட்கார்ந்துருக்காங்க. இப்படியாக அனைவரும் சேர்ந்து அமரக்கூடிய இடத்தில் இந்துத்துவவாதி உனக்கு வேலை இல்லை என்று எல்லோரும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரே மண் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். இன்னமும் நீங்க ஆழமா யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாடு எப்படி வெற்றி பெற்று நிற்கிறதுன்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசம் தானே தோத்துருக்கு BJP. இப்போ உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடு ஒன்னான்னு கேட்டா எந்த இடத்தில் உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடும் இணைகிறது தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் இவர்கள் மிகப்பெரிய அடையாளமாக காட்டியது ராமர் கோவிலை. அவங்களுக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க, உத்தரப்பிரதேச மக்கள் அவங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. நீ ராமர் கோவில் கட்டினாலும் உனக்கு ஓட்டு கிடையாதுப்பா. கட்டி முடிச்சது வரைக்கும் சரி, கட்டினீங்க, சொன்ன மசூதியை இடிச்சிங்க, கட்டினீங்க, அது வரைக்கும் சரி. எங்க தெரியுமா அவர்கள் தோற்றார்கள்? கோவிலை கட்டி முடித்துவிட்டு அந்த கோவிலை கட்டுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அந்த பகுதி மக்கள் யாரும் கோவிலுக்கு வரக்கூடாது, வீட்டிலேயே உட்காந்து லைவ்ல பாருன்ட்டாங்க. ஆனா தமிழ்நாடு எங்க தெரியுமா நின்னுச்சு? கோவிலுக்குள்ளேயே உன்னை விடலைன்னு சொன்னா கோவிலுக்குள்ளும் சமூக நீதி அடிப்படையில் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்குவோம் என்ற இடத்தில்தான் தமிழ்நாடு உத்தரப்பிரதேசத்தோடு இன்றைக்கு ஒன்றிணைகிறது. அப்ப எல்லா நேரத்திலும் நாம் பேச வேண்டிய அரசியல் என்பது சமூக நீதி அரசியல். இந்த அரசியலை பார்த்து மட்டும்தான் BJP பயப்படும், சமூக நீதி அரசியலை பார்த்து மட்டும்தான் ஆரியம் பயப்படும். இந்த பயமுறுத்தலை இன்றைக்கு முதலமைச்சர் தருவதை நாம் கண்ணால் பார்க்கிறோம். என்னோடு வயது ஒத்த இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இவருக்கு முன்னாடியே கலைஞர் அவர்கள் இவர்களுடைய விரலில், இவர்களுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். போற போக்குல சாதாரணமா நீங்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா இருக்கீங்க, தமிழ் அறிஞரா இருக்கீங்க, இது ரெண்டுல உங்களுக்கு எது பெருமைன்னு கேட்குறாங்க. அரசியல் கட்சி தலைவர் என்பது பெருமையா அல்லது தமிழ் அறிஞர் என்பது பெருமையா? அவங்க ஏதோ ஒரு பதிலை எதிர்பார்த்து கேட்குறாங்க. கலைஞர் ஒரே வரியில் சொல்லுகிறார், இதெல்லாம் எனக்கு பெருமை இல்லை, சாகின்ற வரை நான் ஐயாவின் மாணவன், அண்ணாவின் தம்பி என்பதுதான் என்னுடைய பெருமை. அவர் ஐயாவின் மாணவராக இருந்த காரணத்தினால்தான் மரணிக்கின்ற நொடி வரை இந்த சமூகம் அவரை எதிர்க்கட்சி தலைவராக நிப்பாட்டிய போதும் சரி, எதிர்க்கட்சியாக நிப்பாட்டிய போதும் சரி, சாகின்ற நொடி வரை தமிழ் சமூகத்தை பற்றி நினைத்து நினைத்து பேசி பேசி நமக்காக உழைத்து மரணித்த ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அருமை தோழர்களே, கலைஞரை பற்றி பேசுவதற்கு நீண்ட செய்திகள் இருந்தாலும் கூட கலைஞருக்கு பிறகு வெற்றிடம் ஏற்பட்டு விட்டது சொன்னாங்க, எழுதுனாங்க, வெளிப்படையா எழுதுனாங்க. அரசியல் வறட்சி ஏற்பட்டுருச்சான். இலக்கியவாதிகள்லாம் எழுதுனாங்க, புதிய புதிய வார்த்தை கண்டுபிடிச்செல்லாம் எழுதுனாங்க. துண்டு சீட்டுன்னாங்க. முதலமைச்சரை ஒரு புரட்சியாளர் பெயரையெல்லாம் கொச்சைப்படுத்தினார்கள். இன்னைக்கு வரலாறு எங்க தெரியுமா திரும்பி இருக்கு? முத்தமிழறிஞர் கலைஞருடைய மறைவுக்கு பிறகு 2019 சட்டமன்ற தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2 முறை உள்ளாட்சி தேர்தல்கள், ஒரு முறை ஈரோடு கிழக்கு பகுதியின் இடைத்தேர்தல் என்று ஏறத்தாழ 8 தேர்தல்களில் எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் வெற்றி பெற்று நிற்கிறது. இது வெற்றிடம் அல்ல. எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொன்னார், ஒருபோதும் தமிழ்நாட்டில் வெற்றிடம் ஏற்படாது, இங்கிருக்கக்கூடிய எங்கள் தளபதி என்பவர் இந்தியாவுக்கே கற்றிடமாக இருப்பார் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அது நடந்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சி ஏன் நமக்கு இவ்வளோ இருக்குன்னு கேட்டா, வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி அல்ல, தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றது திமுக என்பதால் நமக்கு இந்த மகிழ்ச்சி அல்ல. நமக்கு ஏன் மகிழ்ச்சி என்றால், Modi என்ற சர்வாதிகாரியை வீழ்த்தி இருக்கிறோம், BJP என்ற சர்வாதிகாரத்தை வீழ்த்தி இருக்கிறோம், RSS கொட்டத்தை அடக்கி இருக்கிறோம், ஆரியத்தின் கொட்டத்தை அடக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு ஒருபோதும் காவியாக மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்தியா முழுமைக்கும் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் நமக்கான அரசியல். பகுத்தறிவும் சமூக நீதியும் சமத்துவமும் தான் தமிழ்நாட்டுக்கான அரசியல். இந்த அரசியலை பார்த்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்து BJP யில் மாநில தலைவரை மாற்றக்கூடிய அளவிற்கு அலறி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு சீட்டு கிடைக்காதா, உனக்கு சீட்டு கிடைக்காதா நாங்கள் அலறிக்கிட்டு இருக்கவங்க திமிராக நீங்கள்லாம் வந்து கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றீங்க, நாங்கள் வந்து கூட்டணியே இல்லாமல் வெற்றி பெற்றோம். கூட்டணியை கூட அமைப்பதற்கு தைரியமற்ற திராணியற்ற கட்சியாக பாரதிய ஜனதா இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் இங்கே அப்படிதான் இருக்க முடியும். இதே மகிழ்ச்சியோடு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் சொன்னோம், 24இல் நாம் வெல்கிறோம் என்று. நூற்றாண்டு நிறைவு விழாவில் சொல்லுகிறோம், 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தான் வெல்கிறோம் என்று. இதை நாம் சொல்லவில்லை, பெரியார் சொன்னார். குறைந்தது 10 ஆண்டுகளுக்காவது கலைஞருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்று கலைஞரை பார்த்து பெரியார் சொன்னார். இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பார்த்து திராவிடர் கழகம் மட்டுமல்ல தமிழ்நாடே சொல்லுகிறது, இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட ஆட்சி தமிழ்நாட்டில் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்பது அதுதான் கலைஞருக்கு நாம் காட்டக்கூடிய நன்றி கடனாக இருக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.